நம்மெல்லாம் போய் சாமிக்கிட்ட போயின்னா என்ன சொல்லுவோம்? எனக்கு நீ ஏற்கனவே கொடுத்த பத்து லட்சம் பத்தாது, இன்னொரு ஒரு கோடி கொடு, எனக்கு அது பத்தாது இன்னந்தா, அப்படித்தானே தம்பி பெருமாள்கிட்ட போய் எல்லாரும் வேண்டான். ரெண்டாயிரம் கோடி கொடுத்துருக்கிறாரு, இருந்தாலும் அம்பானியும் அதானியும் போய் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுன்னு தானே கேட்குறான். ஆனால் இவர் சொல்றாரு, இந்த உலகத்துக்கு பிரயோஜனமா வாழ்றதுக்கு எனக்கு ஒரு வழி கொடுமா, நான் எனக்குன்னு தின்னு தூங்கி வாழ்றதுல என்ன வாழ்க்கை இருக்கு தாயி? என்னை இவ்வளவு புத்திசாலியா படைச்சிட்டு இப்படி ரோட்ல அப்ஸ்டாண்டிங் அக்யூஸ்டா பாண்டிச்சேரிக்கு அலைய விட்டிய, என் ஜாதிக்காரனும் என்னைய தூக்கி அடிச்சு வெளியே துரத்தி விட்டான். ஏன் நீ தாழ்த்தப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் பூணூல் போட்டு விடுற, கோயிலுக்கு அனுப்புற, இந்த பாரதியார் ஒரு லூசு, துரத்துங்கடா வெளியேன்னு துரத்தி விட்டான். கூட இருக்கிறவனும் துரத்தி விட்டான். அவர் செத்து போனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து அவரை இருட்டடி பண்ணி அவரை வெளியவே தெரியாம அமுக்கி போட்டோம். மனுஷன் வாழும் போதும் அவளை வாழ விடலை, அவர் போனதுக்கு அப்புறமா அவனை யாரையும் நினைக்க விடலை. எல்லா பக்கமும் இருட்டடிச்சு பண்ணி வச்சிருக்கிறானுங்க.